மற்றும் பத்திரிகையாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். தற்போது உங்களுடைய மாண்பு மேயர் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஒரு மண்டலமாக நம்ம மக்களுடன் முதல்வர் ஸ்கீமை மக்களுக்குள்ள எல்லா திட்டமும் உடனே கிடைக்கும்னு சோன் வைஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். முதல் வாரம் நார்த்து, வெஸ்ட்டு, அடுத்து ஈஸ்ட்டு, சவுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் நிறைய மனுக்கள் வரும், உடனே தீர்வு வந்துடும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 9 மாதமாக இங்கே ஒரு 490 மனு வந்திருக்கு. 490 வந்து க்ளோசிங், ஒரு 23 ஓப்பன் பெண்டிங்கில் இருக்கும். அது வந்து சாலையும் காணும் உள்ளது. இந்த நிகழ்ச்சிகளை முன்னிலைத்து நடத்தி கொண்டிருக்கும் ஆணையர் அவர்களே மற்றும் துணை மேயர் அவர்களே, துணை ஆணையர் உள்ளிட்ட நம்ம மண்டல தலைவர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் எல்லாம் மூத்த உறுப்பினர் அண்ணா கனகராஜ், அவங்க விஜயலட்சுமி, கண்ணன், பொன்னப்பன் அவர்கள், அண்ணா ராமர் உள்ளிட்ட சுரேஷ் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்களுக்கு வணக்கம், பொதுமக்களுக்கு வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மாநகராட்சி ஆஃபீஸ் அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 93 கிலோமீட்டர் சுற்றி ஏரியா இருந்தாலும் மக்கள் வந்து நேரடியாக கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் நகர்ப்புறத்துலேயும் இருக்குது, ஊராட்சியில் இருக்கிற மாதிரி. இதை வந்து எலாபரேட்டாக பண்ணோம்னா நேரடியாக வரும். இதில் வர சில நிறைய விஷயம், அதாவது பொதுமக்கள் முதல்ல வந்து நாங்கள் வந்து எந்த மாதிரி ரோடு ப்ரிஃபரன்ஸ் எடுத்தோம்னா 2500 சாலை போடப்பட்டுள்ளது கடந்த 3 ஆண்டு உள்ளாட்சி வந்ததுலேருந்து. ஸ்கூல் சோனு ஏரியாவிலேருந்து எந்த நிறைய யூஸ் பண்ணுற ரோடு எடுத்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு 80% கவர் பண்ணலான்னு எடுத்தோம். இப்போ மக்கள் சந்திக்கிறதுல சில சின்ன சின்ன சந்து இருக்குது, 4 அடி 5 அடி சந்து. குறிப்பாக நம்ம மேற்கு மண்டலத்தில் தண்ணி நிறைய கட்டி கிடக்கிறது பிரச்சனை, இதெல்லாம் தெரிய வருது. இந்த அடிப்படையில் லைட்டு தேவை இருக்குது. ஏதாவது எக்ஸ்ட்ரா அந்த ஏரியாலாம் நிறைய வீடு வந்துக்கிட்டே இருக்குது, லைட்டு தேவை இருக்குது. அந்தந்த என்னென்ன மக்கள் கோரிக்கை இருக்கோ அந்த அடிப்படையில் வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விடுபட்ட பகுதி தூத்துக்குடியில் 60 வார்டு இருக்குது. தூத்துக்குடி மாநகராட்சியில் இந்த 60 வார்டில் வந்து கிட்டத்தட்ட 80% சாலையெல்லாம் 80% கவர் பண்ணியிருப்போம். லாஸ்ட் டைம் எங்கே மழை கட்டி கிடந்ததோ அதில் வந்து இந்த ஆட்டம் தண்ணி கட்டக்கூட அதுக்குள்ளே வேலை பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு சில நேரத்து கொஞ்சம் மழை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த பகுதியிலையுமே வந்து தண்ணி இல்லை ஒரு எங்கே. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேலை ஒர்க் பண்ணி ஒரு ஒரு வருஷமும் அப்டேட். இங்கே இருக்கிற எல்லாம் பத்திரிகையாளர் நண்பர்கள் நிறைய பேர் இந்த ஏரியாவில் குடியிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இன்று நடக்கிற இந்த பகுதியில் நம்ம ஏற்கனவே பட்ஜெட், அதாவது மாநகராட்சி பட்ஜெட்டில் அறிவித்த மாதிரி அந்த டர்ஃப் போட்டு வர்றது மகளிர் பூங்கா இங்கே தான் இருக்குது. அது பக்கத்தில் அந்த போட்டு வரும். அது போக குறுங்காடு நல்லா போலீஸ் சென்டர் இருக்குது, திரையரங்கத்தர் நகர் 14ஆம் வார்டு, அது நம்ம மேற்கு மண்டலம் சார்ந்தது தான். அந்த பகுதியிலையும் வந்து வர்றதுக்குள்ள இடம் பார்த்தோம்னா மிக மிக விரைவில் வரும். அது மட்டும் இல்லை, நேற்று சின்ன ஒரு வாட்ஸ்அப், அதாவது 7ஆம் தேதியில் உள்ளதை வாட்ஸ்அப் மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் வரல, இருந்தாலும் நாங்கள் லைவ்ல இருக்கிறத சொல்லிக்கிறோம். அதாவது ஒரு சின்ன குழந்தை தவறி விழுந்ததை பார்த்தேன். நான் திருப்பியும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறது, நம்ம மேற்கு மண்டலத்தில் நிறைய எம்டி லேண்ட் இருக்குது. நான் உங்கள்கிட்ட வந்து 2022ல் 21ல் தண்ணி, அது 20 போன அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 45 நாள்லாம் தண்ணியில் இருந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு யூஜிடி வசதி பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம தமிழக முதலமைச்சர் உத்தரவு யூஜிடி.